Hi my dear beautiful peoples in the world, good morning. ஆமாம், உலக மக்களே, அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஆமாம், எனது காலை வணக்கம். ஆஹ், ரொம்ப முக்கியமாக இந்த வீடியோ யாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ஸு கிட்ஸ், ஆமாம், டூ கே கிட்ஸ், வாலிப பெண்களே, வாலிபர்களே, உங்களுக்கு தான். ஆமாம், ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. அதுவும் it's very very இம்பார்ட்டண்ட்டுங்க. பாருங்கள், சி ஏஐ, ஓகேவா? உலக நாடுகள் உற்று நோக்கும் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஆல்ரெடி, இது வேறு ஒரு மூன்று நாடுகளில் ஏற்கனவே நடந்து இப்போது இந்தியாவில் டெல்லியில் ஒரு சில அந்த பாரத் அங்கே இருக்குது. ஸோ அந்த நியூஸ் தான், அதை பற்றி தான் நான் வந்து உங்களுக்கு பண்ண போகிறேன். ஒரு ஃபைவ் டேஸ் நடக்கும் போல் இருக்குது. இப்போ பாருங்கள், டெல்லியில் செயற்கை நுண்ணறிவு மாநாட்டை பிரதமர் மோடி தொடங்கி வைத்து கண்காட்சியை பார்வையிட்ட காட்சி. ஆமாம், இது வந்து ஒரு கண்காட்சி. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு நூறு நாடுகள் வந்து இதில் வந்து பங்கு பெறுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா சில சிறப்பு அம்சங்கள் இருக்குது. சரி, அப்படியே ஜஸ்ட் கொஞ்சம் இது கொஞ்சம் பாருங்கள், அப்படியே ஜஸ்ட் லிட்டில் காப்பிரைட் வருமா என்னன்னு தெரியல, பட் இருந்தாலும் நான் ரொம்ப போக மாட்டேன். ஏஐ அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, ஓகேங்களா? ஏஐ உங்களுக்கு பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சின்ன பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கி நிறைய ஃபோட்டோஸ் பா பார்க்குறேன் நான். அந்த ஏஐயில் வந்து பண்ணுறீங்க. எதிர்காலம் என்பது ஏஐ, அப்புறம் குவாண்டம் ஏஐ. இதனால் மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கம் ஏற்படும். யாருக்கெல்லாம் அப்படி பார்த்தா அந்த டாக்டர்ஸ், அப்புறம் வந்து பெரிய பெரிய வருது இந்த டாக்டர்ஸ், அப்புறம் வக்கீல், அப்புறம் நீதித்துறை, ரொம்ப பேருக்கு வந்து மிகப்பெரிய தாக்கம் எதிர்காலத்தில் வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏஐ வந்து ஏஐ இப்போது வந்து ஓகே, பட் பிற்காலத்தில் அதனுடைய வாட் அராஜகமாக அட்டூழியமாக ஏதோ பெருசாக ஆள் ஆளுக்கு பேசுகிறது தானேங்க. வயலை வடை சுடுறதுக்கு சொல்லியாக தரணும், வயலுக்கு வயலை வடை சுடுறதுக்கு சொல்லியே தரணும். பட் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏஐ நம்ம சொல்கிறோம்ல, இதை பற்றி இப்போ பேசுகிறோம். பட் இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேயே அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்துருச்சு. நீ ஏஐ பயன்பாடு இல்லாமல், ரோபோ பயன்பாடு இல்லாமல் என்ன இருக்குது சொல்லுங்கள், சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாத்துலேயும் இருக்குங்க ஏஐ, ஏஐ எல்லாவற்றிலும் இருக்கிறது. ஆமாம், சரி, இது இதனுடைய ஆதிக்கம் இப்போ தான் அதிகமாக இருக்குது. ஆமாம், இதனுடைய ஆதிக்கம் இப்போ பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் உற்று நோக்கும், உற்று நோக்கும் மட்டும் இல்லை, போற்றக்கூடிய அளவில் அது வந்து இன்றைக்கி சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த மேலும் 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 டோட்டலாக that means நான் ஏஐ பற்றி சும்மா சுருக்கமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், எனக்கு அதை பற்றி ரொம்ப தெரியாது, பட் சுருக்கமாக சொல்கிறேன். இப்போ ஒரு ஃபோட்டோ இருக்குது, உங்கள் ஃபோட்டோ உங்கள் ஃபோட்டோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஃபோட்டோவை நீங்கள் ஏஐ கிட்ட கொடுத்துட்டா, அதாவது what is it, செயற்கை நுண்ணறிவு, ஆமாம், அந்த ரோபோ கிட்ட நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவில் உங்கள் கண்ணில் என்ன பிரச்சனை இருக்குது, மூக்கில் என்ன பிரச்சனை இருக்குது, வாயில் என்ன பிரச்சனை இருக்குது, பல்லில் என்ன பிரச்சனை இருக்குது இப்படின்றத, ஆமாம், பல்லை மட்டும் நீங்கள் அதை நல்லா ஜூம் பண்ணியிருந்தா, மூக்கை மட்டும் நீங்கள் ஜூம் பண்ணியிருந்தா, கண்ணை மட்டும் நீங்கள் ஜூம் பண்ணியிருந்தா, உங்களுக்கு என்ன வியாதி இருக்குது, அந்த வியாதியை எப்படி குணப்படுத்த வேண்டும் என்று சொல்லிவிடும். ஆமாம், அப்போ பார்த்துங்க. இப்போ இது வந்து அதான் ஒரு பள்ளம், ரோட்டில் பள்ளம் இருக்குதுங்க, ரோட்டில் பள்ளம், பயங்கரமான பள்ளம் இருக்குங்க. அந்த பள்ளத்தை ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை நீங்கள் அமுச்சு விட்டுட்டிங்கன்னா இந்த பள்ளம் ஏன் ஏற்பட்டது, எதனால் ஏற்பட்டது, என்ன பண்ணால் இதை சரி பண்ணலாம், நீண்ட நாளைக்கு இது இந்த இடத்துல வந்து பள்ளமே ஏற்படாத அளவுக்கு கூட என்ன பண்ணலாம் அப்படின்றத மிக, அதாவது ஒரு மனிதனால் ஒரு மனிதனால் செய்ய முடியாதது ஒரு ஆயிரம் மடங்கு செய்யக்கூடியதுதான் ஏஐ. இன்னும் சுருக்கமாக சொல்ல போகிறேன், இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னு வச்சுங்களேன், இந்த குவாண்டம் ஏஐ எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய குற்றங்களையே அது வந்து தடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நீதித்துறையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஏகப்பட்ட கேஸுகள், எழுபத்தி மூணு மில்லியன் கேஸோ என்னமோ தேங்கி போய் கிடக்கிறது. இப்போ ஏஐ கிட்ட இதை நீங்கள் ஒப்படைச்சிட்டிங்கன்னா ஜஸ்ட் தக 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 அவ்வளோ குயிக்காக வந்து அது யார் குற்றவாளி, என்ன ஏது, ஃபைனா லொட்டா லொசுகா எல்லாவற்றையுமே அது செய்து விடும். வருங்காலத்தில் குற்றங்களே இருக்காதுன்னா பார்த்துங்களேன், ஏஐ பார்த்துக்கும், ஏஐ பார்த்துக்கும். இந்த லஞ்சம் ஊழல் கீழல் இந்த மாதிரி விஷயம்லாம் வருங்காலத்தில் நிச்சயமாக இருக்காதுங்க. இதெல்லாம் முடிவு பெறப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாத்துக்கும் ஒரு முடிவுரை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆமாம், இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இது வந்து ஒரு பாருங்கள், ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்ச நேரம் அப்படி ஓட்டி விட்றேன்
ஐந்து ஆண்டுகள்ல ஏஐயோட இம்பாக்ட் மக்களின் கண்களுக்கு தெளிவாக தெரியும். இதனால அதிகம் பாதிக்கப்படவிருப்பது ஒயிட் காலர் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய டாக்டர்ஸ், லாயர்ஸ், ஐடி ப்ரொஃபஷனல்ஸ், மென்பொருள் வல்லுநர்கள்னு பில்கேட்ஸ் எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. அதனாலதான் உலகின் பல நாடுகள் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை எப்படி டீல் செய்வதுன்னு ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான்.
கேட்டிங்களா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நான் என்ன சொல்லணும் விரும்புகிறேன்னா, அதாவது பாருங்கள், கொஞ்சம் படிக்கிறேன் இடையில இடையில நானும் என் பிள்ளைகளுக்காக, ஜென்சி கிட்ஸ்க்காக, டூ கே கிட்ஸ்க்காக, இளைஞர்களுக்காக, வாலிபர்களுக்காக நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க. நிறைய விஷயங்கள், நிறைய பழமொழிகள், அது இது ஸ்போக்கன் இங்கிலீஷ் லோட்டு லொசுக்குன்னு ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். யாரும் பார்க்கல, சரி பரவாயில்ல போட்டோம். பட் வருங்காலம் என்பது ஜென்சி கிட்ஸ், டூ K kids உங்களுக்கு தான். கொஞ்சம் இந்த தண்ணி போடுறது, பொண்ணு பின்னால் சுற்றுறது, கடலை போடுறது, இதெல்லாம் விட்டு விட்டு ஏஐ படியுங்கள், குவாண்டம் ஏஐ படியுங்கள். ஆமாம், இது முக்கியமாக, இது இல்லை என்றால் நீ கண்டிப்பாக வாழ முடியாது என்பதை நீ வந்து மனதில் கொள்ளு. சும்மா நான் ஓட்டு போட போகிறேன், அதை போட போகிறேன், இந்த நடிகருக்கு வந்து கட்ட ஓட்டு வைக்க போகிறேன், இந்த நடிகைக்கு வந்து நான் கோயில் கட்ட போகிறேன்லாம் சொல்லிக்கிட்டு வாழ்வை நீ கெடுத்து கொண்டாய். சும்மா இல்லை, எத்தனையோ ஆண்டுகளாக நீ கெடுத்து கொண்டாய். தயவு செஞ்சு கொஞ்சம் இது உள்ளார வா. இந்த பாரு, நான் அப்படியே படிக்கிறேன். இந்தியாவில் முதல் முறையாக நடக்கிறது உலக தலைவர்கள் பங்கேற்கும் செயற்கை நுண்ணறிவு மாநாடு பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இது இங்கே இந்தியாவோட முதல் முறை. பட் ஏற்கனவே ஒரு மூன்று முறைகள் வந்து மற்ற மற்ற நாடுகளில் நடந்திருக்கு. இது உள்ளே இருக்க பார்க்கலாம். அப்படியே வாங்க, அப்படியே உள்ளே போவோம். ஆமாம், புது டெல்லி, பிப்ரவரி பிப்ரவரி பதினேழு. டெல்லியில் உள்ள உலக தலைவர்கள் பங்கேற்கும் செயற்கை நுண்ணறிவு ஏஐ தாக்கம் தொடர்பான ஐந்து நாள் உச்சி மாநாட்டை பிரதமர் மோடி நேற்று தொடங்கி வைத்தார். நேற்று, ஓகேங்களா? சரி, ஐந்து நாள் மாநாடு இது, மறந்துடாதீங்க. எல்லா எல்லோரும் முடிந்தா எல்லோரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன ஏதுன்னு சரியாக தெரியல. முடிந்தால் கலந்து கொள்ளுங்கள். அப்புறம் இது வந்து ஐந்து நாள் மாநாடு. டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் பரிணாமமாக செயற்கை நுண்ணறிவு எனப்படும் ஏஐ தொழில்நுட்பம் தற்போது உலகை ஆட்கொண்டு உள்ளது. இந்த விஷயத்தில் இந்தியா மிகுந்த ஆர்வம் கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் உலகளாவிய தெற்கில் இந்தியாவை ஏஐ தொழில்நுட்பத்தில் ஒரு ஒருங்கிணைப்பாளராக நிலை ஆமாம் நிறுத்தவும் கூட்டா கூட்டாளி நாடாக ஏற்றுக்கொள்ளவும் செய்யும் வகையில் தெற்கு உலகளாவிய உச்சி மாநாட்டை நடத்துகிறது. ஒன்று. அடுத்தது பாருங்க, ஐந்து நாட்களுக்கு திட்டமிடப்பட்ட இந்த மாநாடு டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நேற்று தொடங்கியது. இங்கு பிரதமர் மோடி நேற்று மாலை வருகை தந்து ஏஐ கண்காட்சியை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அந்த கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டார். அங்குள்ள அம்சங்களை பற்றி கேட்டு அறிந்தார். வருகை தந்திருந்த பல விருந்தினர்களை வரவேற்று கலந்துரை ஆடினார். நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் பார்த்தீங்கன்னா கண்காட்சியில் நூற்றுக்கணக்கான காட்சி அரங்குகள் அமைக்கப்பட்டு உள்ளன. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் இருந்து பல்வேறு நாடுகளின் அரங்குகளும் இதில் இடம்பெற்று உள்ளன. குறிப்பாக Australia, Japan, Russia, England, France, Germany, Italy, Netherlands, Switzerland, Serbia, Estonia, Tajikistan உள்ளிட்ட பதிமூணு நாடுகள் தங்களது ஏஐ முன்னேற்றங்களை காண்பிக்கின்றன. இதனால் அந்த நாடுகளின் தலைவர்கள், பிரதிநிதிகள் தவறாமல் பங்கேற்கிறார்கள். மேலும் மாநாட்டில் Bhutan, Bolivia, Brazil, Croatia, Finland, France, Greece, Guyana, Kazakhstan, Liechtenstein, then Mauritius, Serbia, Seychelles, Slovakia, Spain, Ilangai மற்றும் ஐக்கிய அரபு நாடுகள் என நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கேற்கின்றன. ஸோ அவர்கள் ஏற்கனவே ஒரு பதிமூணு நாடுகள் சொன்னாங்க இல்லையா? ஆல்ரெடி அவங்க வந்து ஏஐயில் எந்த லெவலில் இருக்காங்க, என்னென்னவெல்லாம் ஏஐ ஆமாம் ஏஐ வைத்து அவர்கள் என்னென்னலாம் செய்தார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்ய போகிறார்கள் என்பது போன்ற டெமோ அந்த மாதிரி விஷயம் கூட செய்ய போகிறாங்க போல இருக்குது. நம்ம நாட்டிலேருந்து என்னத்தை செய்ய போகிறாங்களோ தெரியல. பட் எனிவே இந்தியாவில் இது நடக்குதுன்னா பெரிய விஷயம், இது ரொம்ப போற்றத்தக்க ஒரு விஷயம். ஆமாம், கண்டிப்பாக நம்ம இதுக்கு இதற்காக வந்து நம்ம வந்து ஆமாம் நம் பிரதம பிரதம மந்திரி மோடி அவர்களை பாராட்டியாக வேண்டும். காரணம் என்னவென்றால் வரும் காலங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக இப்போவே பசி பட்டினி லொட்டு லொசுக்கு எதுவும் இல்லை, ஒன்றுமே இல்லை என்ற நிலை போய் கொண்டிருக்கிறது. காரணம் படிப்பு இல்லை, கல்வி இல்லை, பொருளாதாரம் பொருளாதாரம் இல்லை. சும்மா வாயில் வடை சுட்டுன்னு இருக்கிறாங்க, பொருளாதாரம் அது லொட்டு லொசுக்குன்னு. இங்கே எங்கே போய் பார்த்தாலும் நல்லாவே தெரியும், எல்லாருக்கும் தெரியும், சின்ன பாப்பாவுக்கும் தெரியும், ரோடு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, எங்கே பார்த்தாலும் ஸ்ட்ரைக்கு, எங்கே பார்த்தாலும் உண்ணாவிரதம், எங்கே பார்த்தாலும் கலவரம், எங்கே பார்த்தாலும் ஒரே அடி தடி குத்து கொலை, ஆமாம் பாலியல் தொல்லை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. சும்மா வாயில் இவங்க வந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி மாறும்னா கண்டிப்பாக இந்த ஜென்சி கிட்ஸ், டூ K kids, வாலிப பெண்கள், இளைஞர்கள் நினைச்சா மட்டும் இதெல்லாம் மாற்றலாம். இல்லைல்லாம் இதெல்லாம் மாறாது. சும்மா நான் பேசிட்டு கிடந்தா மாறப்போதா? என்ன மாதிரி லட்சக்கணக்கானவங்க ஏற்கனவே எல்லாரும் பேசி கீசெல்லாம் மண்ணோட மண்ணாக போய் சேர்ந்துட்டாங்க. ஸோ இங்கே வந்து நான் எதுவும் மாறுவோம் என்றெல்லாம் எதுவும் இங்கே உட்காந்து நான் பேசிக்கின்னு இல்லை. சரி, நம்ம பேசுவது பேசுறதுனால எல்லாம் மாறிடுமா? அது மாறாது. பட் யாரால மாறும்னா கண்டிப்பாக ஜென்சி கிட்ஸ், டூ K kids, வாலிப இளைஞர்கள் நினைத்தா மாறும். இப்போ அதாவது பார்த்து திருந்துறவன், பட்டு திருந்துறவன், கேட்டு திருந்துறவன், எதுக்குமே திருந்தாதவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எப்படியே மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, பார்த்து பார்த்து திருந்துபவர்கள், கேட்டு திருந்துபவர்கள், பட்டு திருந்துபவர்கள், எதுக்குமே திருந்தாதவர்கள் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம ஜென்சி கிட்ஸ், டூ கிட்ஸ் வந்து இருக்கிறாங்க, வாலிப பெண்கள், வாலிபர்கள் இருக்கிறாங்க. இது மாற வேண்டும். மாற்றம்லாம் அதுவெல்லாம் வராதுங்க, நம்மளா தாங்க மாற்றத்தை உருவாக்கணும், கொண்டு வரணும். ஸோ இவர்கள் நினைக்கணும், இப்போ இவங்க கை இப்போ இப்போ இதெல்லாம் இவங்க படிக்கல போல, அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை கற்றுக்கலன்னா, குவாண்டம் ஏஐ எல்லாம் கற்றுக்கலன்னா கண்டிப்பாக வருங்காலத்தில் நிச்சயமாக இவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்காது என்பது உறுதிங்க. வேலை என்பது கண்டிப்பாக கிடைக்காது என்பது நூற்றுக்கு நூறு உறுதி என்பதை மட்டும் லைக் பண்ணிடாதீங்க. அது ஒரு கால் ஒன்று இருந்தாலும் நான் பேசுகிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பார்த்தீங்கன்னாக்கா, ஐநா பொது செயலாளர், ஐநா பொது செயலா செயலாளர் ஐநா பொது செயலாளர் என்டோனியோ ம் குட்ரேஸ் யார்? ஒரு நிமிஷம் இருங்க, அது அடிக்குது, நம்ம அவர் கூட பேச முடியாது. ஆ ஓகேங்களா? ஏன்னா அவர் விட மாட்டாருங்க, அவர் அப்படி தான். ரொம்ப பேர் அப்படி தான், இவருன்னு இல்லை, ரொம்ப பேர். ஆமாம், ஒரு டீசன்சி கிடையாதுங்க. ஒரு ஃபோன் பண்ணணுன்னா அந்த ஃபோனில் எப்படி பேசணும், ஆமாம், எதிர்முனையில் இருப்பவருக்கும் எப்படி பேச வேண்டும் ஃபோனில் என்பது தெரியவில்லை. ஒரு ஒழுக்கம், ஒரு டிசிப்ளின் தெரியல. ஏனமோ ஃபோனை போயிட்டான் ஆ இப்படி தான் எல்லாம் ஊ ஊ கொட்டிக்கின்னு போயின்னு வந்து எதுக்கு ஊ கொட்டுதுன்னு தெரில, எதுக்கு என்ன கர்மமாக இழவு சனியனுங்க தருதுருங்க. சரி பார்த்தீங்களா, ஒரு சனியன் ஃபோன் வந்ததுனால எவ்வளோ டென்ஷன் ஆகிட்டோம் பாருங்கள். நான் டென்ஷனே ஆகக்கூடாதுன்றதுக்கு ஒரு நாளைக்கு நூறு வகையான ப்ராக்டிஸ் பண்ணுறேன். என்ன பண்ணி தொலைகிறது இப்படிலாம் வருது. நான் அப்போவே அந்த டோன்ட் டிஸ்டர்ப்னு ஏதோ ஒன்று இருக்குது, டூ not டிஸ்டர்ப்னு, அதை போட்டுருக்கணும். சரி, நான் மறந்துட்டேன், விட்ருங்க. சரி வாங்க செய்திக்கு போவோம். ஐநா பொது செயலாளர் ஐநா பொது செயலாளர் அன்டோனியா குட்டெரேஸ் மற்றும் கூகுள் உள்ளிட்ட முன்னணி ஏஐ நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகள் பங்கேற்கிறார்கள். மாநாட்டில் கருத்தரங்கு அமர்வு அமர்வுகளும் இடையும் இடம்பெறுகிறது. இதில் மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொலைநோக்கு பேச்சாளர்கள் மற்றும் குழு உறுப்பினர்கள் கலந்து கொள்கிறார்கள். கருத்தரங்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட அமர்வுகள் ஏற்பாடு செய்யப்படும். மாநாட்டின் முக்கிய சிறப்பு அம்சமாக மூணு முதன்மையான உலகளாவிய தாக்க உலகளாவிய தாக்க சவால்கள் பற்றிய போட்டியும் நடைபெறுகிறது. இந்த மூணு பிரிவுகளிலும் சிறந்த எழுபது அணிகள் இறுதி போட்டியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த அணிகளுக்கு இடையே இறுதி போட்டி நேற்று தொடங்கியது. இன்றும் செவ்வாய்க்கிழமை நடக்கிறது. பிரதமர் உரை பார்த்தீங்கன்னாக்க, நாளை ஹைதராபாத் இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்துடன் இணைந்து ஏஐ மற்றும் அதன் தாக்கம் குறித்த ஆராய்ச்சி கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. இந்த கருத்தரங்குக்காக ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் லத்தீன் அமெரிக்காவில் இருந்து சுமார் இருநூற்றி ஐம்பது ஆராய்ச்சி சம் ஆமாம் சமர்ப்பிப்புகள் பெறப்பட்டு உள்ளன. இக்கருத்தரங்கில் எஸ்டோனியா குடியரசின் தலைவர் எலார் கருசும் மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோர் சந்திக்கிறார்கள். மாநாட்டில் நாளை மறுநாள் வியாழக்கிழமை பிரதமர் மோடி பிரதமர் மோடி எங்க ஆமாம், மாநாட்டில் நாளை மறுநாள் வியாழக்கிழமை பிரதமர் மோடி உரையாற்றுகிறாராம். சரி, அனைத்து மக்களுக்காகவும். அதன் பிறகு இரண்டு நாட்கள் பொருளாதார வளர்ச்சிக்காக செயற்கை நுண்ணறிவை அளவிடுதல், சர்வதேச கூட்டமைப்புகளை வலுப்படுத்துதல் மற்றும் உலகளாவிய தெற்கிற்கான பொறுப்பான புதுமை கட்டமைப்புகளை மேம்படுத்துதல் குறித்த விவாதங்களும் உச்சி மாநாட்டில் நடைபெறுகிறது. இந்த உச்சி மாநாடு அனைத்து மக்களும் நடைபெற நடைபெறுகிறது, நிறைவடைகிறது. சாரி, உச்சி மாநாடு இதோடு நிறைவடைகிறது தான். இந்த உச்சி மாநாடு அனைத்து மக்களுக்கும் மகிழ்ச்சி அடைய என்ற கருப்பொருளில், அதாவது என்னது, இந்த உச்சி மாநாடு அனைத்து மக்களும் மகிழ்ச்சி அடைய என்ற கருப்பொருளில் மக்கள், கிரகம் மற்றும் முன்னேற்றம் என்ற மூன்று சூத்திரங்களில் நடைபெறுகிறது. ஆமாம், நம்ம சொல்லுவோம் நம்ம பில்லர்ஸ், ஒரு த்ரீ ஃபோர் பில்லர்ஸ் அப்படி சொல்லுவோம் இல்லையா? த்ரீ பில்லர்ஸ் தான், த்ரீ பில்லர்ஸுங்க. மக்கள் ஃபஸ்ட்டு பில்லர்னு வச்சுங்களேன். மக்கள் வந்து என்னது அது, இங்கே இங்கே தான் நான் பார்த்தேன். இந்த உச்சி மாநாடு மக்களும், மக்கள் மீன்ஸ் பீப்புள், அப்புறம் வந்து கிரகம் பிளானட்ஸ், அது ஒரு பில்லர். அப்புறம் வந்து முன்னேற்றம், முன்னேற்றம் மீன்ஸ் வாட்ங்க, பொருளாதாரம் இல்லையா? பொருளாதாரம் தானே வாட் முன்னேற்றம். பொருளாதாரம் நல்லா இருந்தால் தானே முன்னேற்றம் இருக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு நாடு முன்னேற வேண்டும்னா நிறைய உற்பத்திகள் இருக்க வேண்டும். இங்கே ஏது உற்பத்தி? இங்கே உற்பத்தியும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் இறக்குமதி தான் தின்னு வாங்கி பண்ணி சாப்பிட்டுட்டு போகிறோம். ஸோ இந்த மூணு, இந்த த்ரீ பில்லர்ஸ் பற்றி பேசுவாங்க போல இருக்குது மாநாட்டை ஒட்டி. ஸோ இங்கே பாருங்கள், அடுத்தது இரண்டரை இரண்டரை லட்சம் பேர் மாநாட்டில் இடம்பெற்றுள்ள கண்காட்சியை பார்வையிட பொதுமக்களுக்கும் அனுமதி வழங்கப்படுகிறது தான். இதன் மூலம் ஐந்து நாட்களிலும் இரண்டரை லட்சத்துக்கு மேற்பட்டோர் கண்காட்சியை பார்வையிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாநாட்டை ஒட்டி தெற்கு உலகம் முழுவதிலும் இருந்து பிரதிநிதிகள் டெல்லியில் கூடுவதால் டெல்லியில் போக்குவரத்து சீரமைப்புகள் செய்யப்பட்டு உள்ளன. இருந்தாலும் போக்குவரத்து நெரிசல் கடுமையாக உள்ளது. பல ரோடுகளில் வாகனங்கள் நீண்ட தூரத்துக்கு அணி வகுக்கின்றன. So my dear Bollywood people, சேர்ந்து வாழ அப்புறம் ஜென்சி கிட்ஸ், டூ K kids, முடிந்தால் நீங்கள் போய் இந்த மாநாட்டில் கலந்துக்குங்க. What is it park, என்ன பாரத் மண்டபா, அங்கே தான் போல் இருக்குது. நான் ரொம்ப ரொம்ப அடிக்கடி நான் சொல்வேன், விஞ்ஞானம், ஆமாம் விஞ்ஞானம் ஞானம், ஆமாம். மற்றபடி நீ வந்து நீ கடவுள் நம்பிக்கை உள்ளவராக இரு, இல்லாதவராக இரு, அது வேறு விஷயம். நான்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன்.
அதனால் அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ இந்த பொம்மை கிம்மெல்லாம் சாமி போட்டோ கிமி போட்டோலாம் ஏன் வச்சுருக்க அப்படின்னு, ஏன் என் வீட்டில் நான் ஒருத்தன் தான் இருக்கேன், என் ஒருத்தனுக்கு தான் ஏன் சாமி பிடிக்காது, மற்றவங்களுக்கெல்லாம் பிடிக்கும் இல்லை, அப்போ அது இருக்கலாம் தானே. ஸோ நான் என்னை பொறுத்த வரைக்கும் யார் எப்படி வேண்டாலும் அவர் அவர்கள் பாதையில் செல்வது தான் சரி என்று சொல்லக்கூடியவன் நான். நீ நீயாக இரு என்று தான் நான் சொல்வேன். நீ வந்து எனக்காக நான் சொல்கிறத கேளுலாம் நான் எப்பவும் சொல்ல மாட்டேன், என்னை ஃபாலோ பண்ணலாம் சொல்ல மாட்டேன். பட் நான் சொல்வது எப்போவுமே ஒரே விஷயந்தான். எந்த கட்சிக்காரனோ அவனோ இவனோ எனக்கு அரசியல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அதை மாதிரி ஒரு சாக்கடை இந்த உலகத்திலே கிடையாது. அப்படிப்பட்ட சாக்கடைக்கெல்லாம் நான் என்றைக்குமே போக மாட்டேன். அது வேறு விஷயம். அறுபத்தி மூணு வயசு ஆச்சு, இன்ன வரைக்கும் போல, இதுக்கப்புறமா போகிறாது இல்லை. நான் எப்பொழுதும் எப்பொழுதும் ஒவ்வொரு தினமும் ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். அது என்னன்னாக்க, எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸ் உத்தமர்கள், அவர்கள் என்ன பாவம் பண்ணாங்க? ஆ கவி கருவிலே செத்து போகுதுடா, கருவிலே செத்து போகுது. அது ஏன் என்ன ஏது கண்டுபிடிக்க மாட்டீங்களா? ஒன்றே ஒன்று தான், அப்பம் அத்த பத்த பாவம் பிள்ளைகளை போய் சேரும். அப்பா அம்மா பண்ண பாவம் பிள்ளைகளை போய் சேரும். அப்படின்னா அது கரு, அப்பா அம்மா பண்ண பாவம் கருவிலே அது செத்து போச்சு, அவ்வளவுதான். இப்போ கூட நான் நிறைய சொல்லுவேன், அந்த ஆக்சிடென்ட் கீசிடென்ட் அது இது லோட்டு லொசுக்கு என்னென்னமோ கண்ணு முன்னாலேயே அந்த குழந்தைகள் சாகிறது. பிள்ளை செல்வங்கள், இந்த உலகத்தை காப்பாற்ற போகிறவர்கள், இந்த உலகமே அவங்களுக்காக தான் இருக்குது. இந்த டாக்டர் இருக்கிறான், அவன் இருக்கிறான், இவன் இருக்கிறான், வக்கீல் இருக்கிறான், நீதிபதி இருக்கிறான். எதுக்கு இருக்கிறான்? அவன் பிள்ளைங்களுக்காக தான் இருக்கிறான். அவன் பிள்ளைங்க மீன்ஸ் what, எட்டு வயது குழந்தைகளுக்கு கீழே எல்லாம் அதுக்கு மேலே, அதுங்களுக்காக தான் அவன் பொய்ய சொல்கிறான், திருடுறான், லஞ்சம் வாங்குறான், ஊனம் படுறான், என்ன வேணா பண்ணுறான். இப்படியெல்லாம் பாவம் பண்ணால் அந்த குழந்தைங்க காலம் முழுதும் நல்லா இருக்க முடியுமா என்றால் முடியாது. ஏஐ படி கண்டிப்பாக ஆர்டிஃபிஷியல் what is this? ஆமாம், உலக நாடுகள் உற்று நோக்கும் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு. இந்த அந்த நுண்ணறிவு, செயற்கை நுண்ணறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். உன் வேலை எல்லாம் பறி போக போகுது, புரியுதா? உன் வேலை சும்மா பாத்திரம் பாத்திரம் கழுவுறதுக்கெல்லாம் கூட இப்போ ரொம்ப இருக்குது, உனக்கு தெரியும். துணி துவைக்கிறதுக்கு இருக்குது, மிளகா அரைக்கிறதுக்கு இருக்குது. அப்போ என்னத்துக்கு தான் பாப்பி இல்லை, ரோபோ இல்லை, எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ நீ எதுக்கு இருக்கிற தண்டத்துக்கு சொல்லு பார்க்கலாம்ப்பா. எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு, எல்லாத்தையும் அது பார்க்க போகுது. திருடா அது பார்க்க போகுது, பிடிச்சி உள்ளே வைக்கிறதா அது பண்ண போகுது, ஜெயிலில் போட போகுதா அதுவும் போட போகுது, ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு சோறு கொடுக்கணுமா அதையும் அதுவே கொடுக்க போகுது, என்ன அது படிப்பாக சொல்லி கொடுக்க போகுது, வக்கீல் தொழிலாக பார்க்க போகுது, டாக்டர் தொழிலாக பார்த்துக்கிட்டு தான் இருக்குது இப்போவே. இன்னும் எதை என்ன தான் பண்ணலை ரோபோ. காவல் காக்கணுமா காவல் காத்துக்கிட்டு தான் இருக்குது, ரோடை க்ளீன் பண்ணணுமா க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. என்ன செய்யலை? ஃப்ளைட்டு ஓட்டணுமா ஓட்டிக்கிட்டு தான் இருக்குது. சொல்லு, எல்லாமே இன்று ரோபோக்கள் மயமாகிவிட்டன. உலகம் உற்று நோக்கும் இந்த ஏஐ படிப்பை தயவு செய்து ஜென்சி கிட்ஸும் டூ கிட்ஸும் இந்த படிங்க. இந்த பொண்ணு பின்னால் ஓடுறது, தண்ணியை போடுறது, சரக்கு அடிக்கிறதெல்லாம் நிறுத்து. காலம் உன்னை வஞ்சித்து விடும். நீ விளையாட்டாக சுற்றிக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பெல்லாம் ஒன்றும் பெரிய தப்பே கிடையாது. இதெல்லாம் தாராளமாக விட முடியும். விடக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் இதையெல்லாம் விட்டு விட்டு எவ்வளோ எப்பேற்பட்டாவது கஷ்டப்பட்டு இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள். குவாண்டம் ஏஐ அந்த தொழில்நுட்பத்தையும் கற்றுக்கொள். ஏனென்றால் வருங்காலம் இந்த இந்த ஏஐ இந்த நுண்ணறிவு வருது, ஆமாம், செயற்கை நுண்ணறிவு இதனிடம்தான் இருக்குது. வேற கடவுள் கடவுள் அது இது இயற்கை இயற்கை ஆமாம், இயற்கையை மீறிய ஒரு சக்தியாக போயிடுச்சு. புரியுதா? இயற்கையே வந்து இது இன்னும் கொஞ்ச நாளில் வந்து தன் கை வசப்படுத்தி கொள்ளுமோ என்னமோ தெரியல, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நல்லா சிந்தித்துப்பார். நல்லா எங்கள் அப்பா இப்போ பட்டான என்னது ஒரு மேன் கைட்டா அந்த இது காத்தாடி காத்தாடியை பார்த்த பற பறவையை பறவையை கண்டான் விமானம் படைத்தான். இன்னைக்கு விமானம், அப்போ பறவையை பார்த்தான், விமானம் பார்த்தான், விமானத்தை கண்டுபிடிச்சான். சரி விட்டு செல்ஃபோன், இன்றைக்கி இன்னமா ஃபோன்லாம் இருக்குது, எல்லாம் மறைந்து விட்டது இல்லையா? ஒன்று ஒன்றும் அப்படியே போயிடும். புரியுதா? இப்போ நீ ஏற்கனவே கற்று வச்சிருக்கிற எல்லாமே காணாமல் போயிடும். ஆமாம், நீ கற்று என்ன கற்று வச்சிருக்கிற? பெரிய எம்ஏ எனக்கு கவிதை எழுதுவியா? எழுது, நாக்கு வழி நீ கவிதை எழுதி நீயே நக்கிக்க. நிறைய புஸ்தகங்கள் எழுத போறியா? எழுது. கையெல்லாம் கூட இனிமேல்லாம் வாங்க மாட்டான். ஆமாம் தம்பி, சினிமா படம்லாம் அதெல்லாம் இல்லைப்பா. ஏஐஏ சினிமா படம் எடுக்குது, ஏஐஏ எல்லாமே பார்த்துக்கோ. இனிமே தப்பு பண்ணினா தூக்கில் போடுறது கூட அதுதான் செய்யும், தண்டிக்கிறது அதுதான் பண்ணும், ஃபைன் அதுதான் பண்ணும். குற்றங்களே நடக்காது. ஏப்பா ஒரு ஃபோட்டோவை அமிச்சா போதும், ஒரு குற்றவாளி ஃபோட்டோவை நீ ஏஐ தான் இது அது கொடுத்தா அது எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்கிறான், எப்படி இருக்கிறான், சாப்பிட்டானா சாப்பிடலையா, இப்போ யார் கூட பேசிகிட்டு இருப்பான், வந்து எல்லா வாட்டியும் சொல்லுவான். அதுவே பிடிச்சிட்டு வந்துடும், அதுவே போய் ஜெயிலில் போட்டுருவான், அதுவே தூக்கு தண்டனையே கொடுத்துடும். ஸோ உலகம் மிக வேகமாக போயிருக்கிறது. ஆனால் நீ சரக்கு பின்னாலேயும் பொண்ணு பின்னாலேயும் ஊப்பிங்க பின்னாலேயும் சுற்றின்னு இருக்கிற. தமிழ்நாட்டு மக்களே, நான் உங்களை மட்டும் வந்து நான் சொல்லலை, உலகத்தில் இதே போல் மிக மேன்மை மேன்மை ஆமாம், ரொம்ப ரொம்ப சில நாடுகள்லாம் ஏஐயில் எங்கேயோ இருக்கிறாங்க. ஜப்பான்லாம் பார்த்தா ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, லண்டன், இன்னும் ஜெர்ம் என்ன அவங்களாம் ஏஐயில் எங்கேயோ போயிட்டாங்க. நான் தான் சொல்கிறேன், ஐம்பத்தி மூணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலேயே ஏஐ வந்தாச்சு. அதான் அந்த செயற்கை நுண்ணறிவு. இப்போ தான் இங்கே லேட்டாக வருது. அதுப்பா எப்போவுமே அப்படி தானேப்பா, இங்கே எல்லாமே லேட்டு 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 லேட்டு. சரி, லேட்டஸ்ட்டாக வந்தாலும் ஆ என்னது என்னமோ அந்த ரஜினிகாந்த் ஏதோ ஒன்று இருக்குதா, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்தேன் வந்து வந் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவேன் என்னமோ அழு. அதை விடு, நல்லா விடு. ஏஐ படி, குவாண்டம் ஏஐ படி, வாழ்வை பாரு, உன் மனைவி மக்களை பாரு, குடும்பத்தை பாரு. இல்லையா அதையும் ஏஐ கையில் எடுத்துக்கும். ஏற்கனவே ஒரு படம் ஒன்று கூட இருக்குதுல்ல, என்ன படம் அது? சங்கர் படம், ரஜினிகாந்த் படம். ஆ டூ பாயிண்ட் ஜீரோவா? டூ பாயிண்ட் ஜீரோ தானே? அதுக்கு முன்னால் லட்சம் படம் இருக்குது. அது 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 ஓகே, நம்ம ஆளுங்களுக்கு அது. அதுக்கு முன்னால் வந்து நான் வந்து ராபின் வில்லியம்ஸ் படம்லாம் நிறைய பார்த்துட்டு ஏகப்பட்ட படம் இருக்குது இங்கிலீஷ் படம். தயவு செஞ்சு இங்கிலீஷ் படம் பாருங்கள். அதுவும் சயின்ஸ் படம் நிறையா பாருங்கள். சயின்ஸ் ரொம்ப முக்கியம், புரியுதா? விஞ்ஞானம் ஞானம் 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 ஞானம். இந்த ஞானம் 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 ஞானம்னு திருப்பி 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 ஒரு இரநூறு தடவை சொல்லலாம். ஆமாம், அஞ்ஞானம் காணா போயிடும். அஞ்ஞானம் மீன்ஸ் வாட்டு மூட நம்பிக்கை, முட்டாளுங்க, திருட்டு பசங்க, அயோக்கிய பசங்க, உன் கண்ணுலேயே சிக்க மாட்டான், மறைந்து விடுவான். Okay my dear board board peoples, childrens, நல்லா கவனிங்க. So this is very important. உலக நாடுகள் உற்று நோக்கும் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு டெல்லியில் நடக்குது. தயவு செஞ்சு போக, ஒரு அஞ்சு நாள் இருக்கும் போல் இருக்குது. பொதுமக்களுக்கும் அங்கே அனுமதி இருக்குதுன்னு சொல்லி படித்து நாம் முடிந்த வரைக்கும் எல்லோரும் போங்க, பாருங்கள். ஏஐ எந்த வயதிலேயே வேணாலும் கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் நான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல. முடிந்தால் எனக்கு ஆமாம் கை வாய்ப்புகள் கிடைத்தால் அதுக்கு உண்டான இது what is it மணியா இதெல்லாம் அமைஞ்சால் நான் போய் ஏஐ கற்றுப்பேன், குவாண்டம் ஏஐ கற்றுப்பேன். என்னடா அறுபத்தி மூணு வயசில் படிக்க போகிறேனே படிக்க போகிறேன்னு சொல்கிறானே நினைக்கிறியா? அப்படி இல்லை, படிப்பது தான் என் வாழ்க்கை. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நீ ஏதோ ஒரு கருமத்தை நீ போய் வாங்குற போகிற செய்கிற, ஆனால் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு புஸ்தகத்தை வாங்கு, அந்த புஸ்தகத்தை படி, உனக்கு கிடைக்கும் பாரு ஒரு ஞானம். பா, நீயே ஒரு கேரக்டர் தான்ப்பா, நீயே ஒரு புத்தகம் தான்ப்பா. உன் புத்தகத்தையே நீ படிக்க மாட்டியே, உன்னையே நீ திரும்பி பார்க்க மாட்டியே, நீ யார் என்று நீ அறிந்து கொள்ள மாட்டியே. ஜென்சு கிட்ஸ், டுக்க கிட்ஸ், வாலிப பெண்ணே, இளைஞனே, உன்னை சொல்கிறேன், தயவு செய்து உன்னை திரும்பிப்பார், உன்னை உற்று நோக்கு. அதுக்கப்புறமா கூட நீ செயற்கை நுண்ணறிவை உற்று நோக்கு. முதலில் உன்னை நோற்று உன் உற்று நோக்கு. நீயும் ஒரு என்ன, நீயும் ஒரு ரோபோ தான், நீயும் ஒரு ஏஐ தான், புரியுதா? நீயும் ஒரு குவாண்டம் ஏஐ தான். நல்லா சிந்தித்துப்பார். ஆமாம், இதையெல்லாம் செய்வது மனிதன் தானே. இதையெல்லாம் இந்த ஏஐ உருவாக்குறது யார்? மனிதன் தானே. இதை கண்டுபிடித்தவன் யார்? ஒரு விஞ்ஞானியோ விஞ்ஞானியோ யாரோ, பட் மனிதன். மனிதன் நினைத்தால் நடத்தி காட்டுவான். அப்போ மனிதன் நினைத்தாலே நடத்தி காட்டுவான்னு வாலிபன் நான் உன்னால் முடியாதா? நேற்று பூத்த பூத்து, நேற்று மலர்ந்த மலர் நீ புதியவன், இந்த ஆமாம் புதிய பூமியை உருவாக்க போக போகிறவன், புதிய பூமியை படைக்கப் போகிறவன், புதிய விஷயங்களை கண்டுபிடி, அதை மக்களுக்கு கொடு. மக்கள் உன்னால், இந்த உலக மக்கள் உன்னால் ரொம்ப துன்பத்தில் கஷ்டத்தில் ரத்தம் சிந்தி கொண்டிருக்கிறார்கள். ஏழ்மையிலும் கல்வி அறிவு இல்லாமலும் கொத்தடிமைகளாக இருக்கிறார்கள். இவர்களை விடுதலை பெற்றுக் கொடுக்க வேண்டுமே என்றால் அது என்சு கிட்ஸ், சுக்க கிட்ஸ், வாலிப பசங்க, வாலிப பொண்ணுங்களால் மட்டும்தான் முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு நான் விடை பெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் வாய்ப்பு இருந்தால் இன்னொரு வீடியோவில் பேசலாம். Okay, thank you.